வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம ragi vadai செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதோட குட்டீஸ்க்கு வந்து என்ன செஞ்சு கொடுக்கலாம், இது ராகி வடையை விரும்பி சாப்பிட மாட்டாங்களே, என்ன செய்யலாம் அப்படின்னா அதுலேயே இனிப்பாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ராகி பக்கோடாக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இப்போது அதுக்கு வெங்காயம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வெட்டி வச்சுருக்கேன். ஜாஸ்தி வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் வரமிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எது வந்து வேணுமோ அதை சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. நான் முருங்கைக்கீரை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அது 2 கொத்து எடுத்திருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். தேவையான அளவு உப்பு மாவோடு சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இதையெல்லாம் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இப்போது மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ராகி மாவில் வந்து லைட்டாக அந்த கச்சல் தன்மை இருக்கிறதுனால வந்துட்டு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. அது கூட வந்துட்டு இப்போது கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை ரெண்டு கையினாலையும் நீங்கள் நல்லா தேய்ச்சி போடணுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கோங்க. இதையும் வந்துட்டு நல்லா கையில் தேய்ச்சிட்டு ரெண்டு கையிலையும் தேய்ச்சி தேய்ச்சி போடணுங்க. இப்போ தேய்ச்சி போட்டாச்சுங்க. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நெய் இது கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நெய் கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும் ராகி பக்கோடா. நல்லா சாஃப்ட்னஸையும் கொடுக்குங்க. இப்போது மற்ற இதர இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஒரே இதாக ஊற்றிடாதீங்க. இப்போது இந்த அளவுக்கு மாவை வந்து பக்குவமாக பிசையணுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து பக்கோடா போட்டால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தான் அதிகமாக தெரியுது. இந்த மாதிரி வந்துட்டு வெங்காயம் அதிகமாக போட்டுக்கோணுங்க. இப்போது ஆயில் அடுப்பில் வச்சாச்சுங்க. இது நல்லா சூடாகட்டும். இப்போ பக்கோடா போட்டுடலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். உங்களுக்கு இல்லை வயசானவங்க இருக்காங்க, கொஞ்சம் பதமாக எடுக்கணும் அப்படின்னீங்க கொஞ்சம் பெருசாக பெருசாக போட்டிங்கன்னா அவங்களுக்கும் சூப்பராக இருக்குங்க. குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்காக இருந்தாலும் சரி நமக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா தான் பக்கோடா சூப்பராக இருக்கும்.
ragi pakkoda வந்துட்டு எடுக்கிறதும் ரொம்ப பக்குவமாக பார்த்து எடுக்கணுங்க. அது கலரும் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுனால கருகிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு அந்த கரண்டி வச்சு தட்டும்போது பார்த்திங்கன்னா சலசலன்னு சத்தம் வரும். அப்போவே பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப கருக விட்டிங்கன்னா கச்சல் வந்துடும். அதனால் இப்போது இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ எடுத்துடலாங்க. நம்மளோட ராகி பக்கோடா ரெடிங்க. ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை ராகி மாவு வச்சு செய்த ராகி பக்கோடா எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸை குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போது இதுலேயே ராகி மாவுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இனிப்பாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. கொஞ்சமாக நான் ராகி மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா கரைச்சிக்கோங்க. அதில் தூசெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் கரைச்சி எடுக்கிறேன். ஏலக்காய் ஒன்று வந்து தட்டி போட்டுக்கோங்க. இப்போ அந்த கரைச்சலை வந்து அதுக்கு தேவையான அளவு ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதோட நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நெய் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான உடனே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவில் சின்ன சின்ன பீஸாக அந்த ராகி பக்கோடாவுக்கு போட்ட மாதிரியே போட்டு நம்ம பொரித்து எடுத்து கொடுத்துர்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ராகி மாவில் பக்கோடா செஞ்சு கொடுக்கும்போது ஒரு சில குழந்தைகள் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இனிப்பாக செய்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்துட்டு நல்லா வேக விட்டு எடுத்தீங்கன்னா இனிப்பு ராகி பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம்.